வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே பெரும் திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே இஸ்லாத்தின் பார்வையில் இஜ்மா.கியாஸ் என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு தரப்பட்டதற்கான காரணம் என்னவென்றால், ஒரு காரியத்தை இஸ்லாமிய முத்திரை குத்தப்பட வேண்டுமானால் அந்த காரியம் திருக்குரானிலே இடம்பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் அதை இஸ்லாமிய காரியம் என்று சொல்ல முடியும். அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காரியத்தை இஸ்லாம் என்று அறிமுகப்படுத்தி இருக்க வேண்டும். அல்லாஹும் அவனுடைய திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த காரியத்தை பற்றி இஸ்லாம் என்று நமக்கு சொல்லித்தரவில்லையோ அது இஸ்லாமாக இருக்காது. இந்த பிரச்சாரத்தை நாம் 25 ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் செய்து வருகிறோம். ஆனால் இந்த பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டும் என்பதற்காக, தங்களுடைய அப்பன்பாட்டன்மார்கள் செய்ததை நியாயப்படுத்துவதற்காக மார்க்க அறிஞர்கள் பலவிதமான சதி வலைகளை பின்னிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சதி வலைகள்ல ஒன்றுதான் குர்ஆன் மாத்திரம் இஸ்லாத்தினுடைய மூல ஆதாரம் கிடையாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மாத்திரம் மூல ஆதாரம் கிடையாது, மூணாவது இஜ்மா என்று ஒரு ஆதாரம் இருக்கிறது. நம்ம என்ன சொல்றோம்? ஒன்னு குர்ஆன், ரெண்டு சுன்னா. குர்ஆன் என்றால் அல்லாஹ்வுடைய வேதம், சுன்னா என்றால் நபி வழி. அப்ப குர்ஆன்ல இருக்க வேண்டும், சுன்னத்துல இருக்க வேண்டும். இந்த ரெண்டுல இல்லை என்று சொன்னால் அது மார்க்கம் கிடையாது அப்படின்னு நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம். நாம் கூட இதை சுயமாக பிரச்சாரம் செய்யவில்லை. அப்படி குர்ஆனில் சொல்லப்படுகிறது, நபிகள் நாயகம் அப்படி சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? கத்தம் ஓதுவார்கள், பாத்தியா ஓதுவார்கள், மூழுது ஓதுவார்கள், தாயத்து போடுவார்கள், சமாதிகளை வழிபடுவார்கள், ரஜபை மேராஜ் என்றும் பராத் என்றும் புதிய புதிய விசேஷங்களை அவர்களாக உருவாக்குவார்கள். இதுக்கெல்லாம் எங்க ஆதாரம்? குர்ஆன்ல இருக்குதா என்று நம்ம கேட்போம். நபிகள் நாயகம் சொன்னார்களான்னு கேட்போம். ஆதாரம் காட்ட இயலாது. அதுக்கு சொன்ன கவசம் தான் இது. குர்ஆன்ல இல்ல, சுன்னத்துல இல்ல, இஜ்மால இருக்குது, இல்லைன்னா கியாஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. இஜ்மால இருக்கு கியாஸ்ல இருக்குன்னா எடுத்துக்காட்டுன்னு கேட்க முடியாதுல்ல. குர்ஆன்ல இருக்குன்னு சொன்னா எத்தனாவது சூரா எத்தனாவது நம்பர்னு கேட்டுருவீங்க. ஹதீஸ்ல இருக்குன்னா அது புகாரில இருக்கா முஸ்லீம்ல இருக்கா எந்த நம்பர்னு கேட்டுருவீங்க. அப்ப தங்களுடைய செயலை நியாயப்படுத்துவதற்காக அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இஸ்லாத்தினுடைய ஆதாரம் குர்ஆன் ஹதீஸ் மாத்திரம் இல்ல, மூணாவது ஆதாரம் இஜ்மா என்ற ஒரு ஆதாரம் இருக்கிறது, கியாஸ் ஒன்று ஆதாரம் இருக்கிறது. இப்படி சொல்லி தங்கள் செயலை நியாயப்படுத்துவார்கள். இதே மாதிரி இன்னும் சில பேர் என்ன செய்வார்கள் தெரியுமா? குர்ஆன்ல இல்ல, ஹதீஸ்ல இல்ல, சலப சாலிஹீன்கள், அதாவது சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் போன்ற நன்மக்கள் இதை சொல்லி இருக்கிறார்கள், நன்மக்கள் இதனை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு தூக்கி போட்டு தாங்கள் செய்கிற செயலை நியாயப்படுத்துவார்கள். அதனால இந்த இஜ்மா கியாசுக்கு நுழைவதற்கு முன்னால் ஒரு அடிப்படையான செய்தியை நீங்கள் உங்கள் உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன அடிப்படையான செய்தி என்று சொன்னால், இந்த மார்க்கம் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமான மார்க்கம். இதுக்கு எஜமான் அல்லாஹ் தான். நம்ம ஏற்றுக்கிற இந்த இஸ்லாம் இருக்கு பாருங்களேன், இதுக்கு உரிமையான யாரு? அல்லாஹ் தான் இதுக்கு எஜமான். எந்த ஒரு மனிதரும் இந்த இஸ்லாத்திற்கு எஜமான் கிடையாது. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த தூய்மையான இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. எப்படி நம்முடைய வீடு நமக்கு சொந்தமானது என்று சொல்கிறோமோ, நம்ம பெத்த புள்ள நமக்கு சொந்தம் என்று சொல்கிறோமோ, அல்லாஹ் எதுக்கு சொந்தம் கொண்டாடுறான்னு கேட்டா, இந்த மார்க்கம் எனக்கு சொந்தமானது அப்படிங்கிறான். எனக்கு சொந்தமானது என்ன அர்த்தம்? நீங்க என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானிக்கிற ரைட் எனக்குத்தான் இருக்கிறது. என்ன செய்தால் நீங்கள் சொர்க்கத்தை அடையலாம் என்று தீர்மானிக்கிற உரிமையை உங்கள்கிட்ட நான் தரல, நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த அதிகாரத்தை தூதர் வழியாக உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஒரு தூதரை நியமித்து நான் எதை எதெல்லாம் விரும்புறேன்னு அதை சொல்லித் தருவேன். அப்படிங்கிறதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் நான் அப்படின்னு சொல்றான். இதுல எந்த அளவுக்கு அல்லாஹ் கடுமையை காட்டுறான் என்று சொன்னால், முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வல்லமையை நேரடியாகவே உணர்ந்தவர்கள். நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சதை நம்ம பார்க்கல, வழி வழியா சொல்வதை நம்புகிறோம். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் மனிதர் இருக்கார, அவர் அல்லாஹ்வால் நேரடியாக படைக்கப்படுகிறார். அல்லாஹ்வுடைய ஆற்றலை, வல்லமையை, குதிரத்தை அவர் காண்கிறார். அல்லாஹ்வோடு உரையாடுகிறார், அல்லாஹ்வோடு பேசுகிறார். ஆதமே என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். இப்படியெல்லாம் அல்லாஹ்வோடு தொடர்பு உடைய அந்த ஆதம் ஒரு தப்பு செய்த காரணத்தினால் இறைவனால் வெளியேற்றப்படுகிறார்.
வெளியேற்றப்படும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்லி அனுப்புறான்? அதான் முக்கியமான பாயிண்ட். வெளியேற்றும் போது அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா இருக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனை வந்தா ஒரு ரெண்டு பேரும் மசூரா பண்ணி ஏதோ செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பல. தொழுவணுங்கிறீங்களா, மசூரா பண்ணுங்க, ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணுங்க, செஞ்சுட்டு போங்க. நோன்பு வைக்கணுங்கிறீங்களா, என்னைக்கு வைக்கிறது எப்படி வைக்கிறது நீங்க ஆலோசனை பண்ணி நீங்க முடிவு எடுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் புள்ள குட்டிகளை பெத்தெடுப்பீங்க, எல்லாரும் கூட்டமா உட்கார்ந்து ஆலோசனை பண்ணி செஞ்சுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இருக்கலாம். கொடுக்கறதா இருந்தா இந்த அதிகாரத்தை அவருக்கு தான் கொடுத்திருக்கலாம். ஏன்னா இந்த உலக மக்கள் அத்தனை பேரை விட அறிவாளி அவர் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து கொடுத்த அறிவுடைய ஒரு துகள் தான் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. அவருக்கு தான் நல்லா என்ன சொல்றான், அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, அனைத்து பொருட்களுடைய பெயர்களையும் அவருக்கு கற்றுத்தந்ததாக அல்லாஹ் சொல்றான். அந்த மரபணு பண்ற வேலை தான் இப்ப நம்ம செய்யற கூத்துலாம். அவருக்கு அல்லாஹ் என்ன பண்ணிவிட்டான், எல்லா விதமான ஆற்றலையும் அறிவையும் வழங்கி எல்லா அறிவையும் சேர்த்து ஒட்டுமொத்தம் அங்கோடி திணிக்கிறான். அவர்கிட்ட மலக்குகளோட போட்டி போட வைத்து அந்த மலக்கையும் அவர் ஜெயித்து அறிவுல மிகைத்த பிறகு மலக்குகளை அவருக்கு மரியாதையும் செய்ய சொல்றான் அல்லாஹ். அவ்வளவு அறிவும் சிந்தனையும் இறைவனால் எல்லா விதமான ஞானமும் கற்றுக் கொடுக்கப்பட்டு இருந்தும் கூட அவரை அனுப்பும் போது என்ன சொன்னா, ஓய் அறிவு இருக்குதுன்னு ஏதாவது செஞ்சுட்டு வந்துடாத. அல்லாஹ் சொல்லி அனுப்புறான். எப்படி சொல்றான்? இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து நேர்வழி வரும், உங்க இஷ்டத்துக்கு நடக்க விட மாட்டேன், நீங்க போங்க, பின்னாடியே மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க அல்லாஹ், நீங்க போயிட வேண்டியதுதான். மெசேஜ் எங்க இருந்து வரும்? இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், என் புறத்திலிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், யார் ஒருத்தன் என்னுடைய நேர்வழியை பின்பற்றி நடக்கிறானோ அவனுக்கு பயமில்லை, கவலைப்பட மாட்டார்கள் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுல என்ன விளங்குது? உலகமாக அறிவாளியாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாமா இருந்தால் கூட அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று தீர்மானிக்கிற அதிகாரத்தை அவருக்கு தர முடியாது. நான் தான் முடிவு பண்ணணும். அல்லாஹ் சொல்றான், எனக்கு என்ன பிடிக்கும் என்று நான் முடிவு செய்வனே தவிர என்னால் படைக்கப்பட்டவர்கள் எனக்கு என்ன பிடிக்கும் என்று முடிவு செய்ய முடியாது. அல்லாஹ் விட்டுருவோங்க, அல்லாஹ் விட்டுருவோம். எனக்கு என்ன பிடிக்கும் நீங்க முடிவு பண்ண இயலுமா? உங்களுக்கு என்ன பிடிக்கும் நான் முடிவு பண்ண இயலுமா? ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு என்னை கூப்பிடுவீங்க, அப்புறம் கரிச்சி பொறிச்சி என்னென்னமோ வச்சிருப்பீங்க. நான் ஒன்னையுமே தொட மாட்டேன், இதெல்லாம் எனக்கு பிடிக்க புஷ்ஷுன்னு போயிடும்.
வழங்குதா? நீங்க என்னமோ அது மாதிரி இறால் பொரிச்சு வச்சிருப்பீங்க, புறா கறி போட்டு எனக்கு பிடிக்காது, ரசம் இருக்குதான்னு கேட்பேன். இப்படி தலையில கையை வச்சிருந்தீங்க இந்த மாதிரி இவனை கூட்டு போய். அப்ப எனக்கு என்ன பிடிக்குது என்பதை உங்களுக்கு கண்டுபிடிக்க இல்லை, உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்று எனக்கு கண்டுபிடிக்க முடியல, புருஷனுக்கு எது பிடிக்கும்னு பொண்டாட்டி கண்டுபிடிக்க முடியல, சொன்னா தான் தெரியும். பொண்டாட்டிக்கு எது பிடிக்கும்னு புருஷனுக்கு கண்டுபிடிக்க முடியல. அந்த பொண்டாட்டி என்ன செய்வா, 4 தடவை வச்சு பாப்பா, இது பிடிக்காது அது பிடிக்காதுன்னு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடப்பா. அப்ப ஒரு மனிதனுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்பதை அவனோடு பழகுகிறவர்களுக்கே அறிந்து கொள்வது கஷ்டமா இருக்கும் பொழுது படைச்ச இறைவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அது எப்படி நீ சொல்லுவ? உன் பிள்ளைக்கு எது பிடிக்கும் உனக்கு தெரிய மாட்டேங்குது, உன் பொண்டாட்டிக்கு என்ன பிடிக்கும் உனக்கு தெரிய மாட்டேங்குது, படைச்சவனுக்கு இது பிடிக்கும் உனக்கு தெரியுமா? இந்த அடிப்படையில தான் அல்லாஹ் என்ன பண்றான், மார்க்காண்டு ஏதாவது ஒண்ணு செய்யறதா இருந்தீங்க நான் சொன்னா தான் செய்யணும், நான் சொல்லாத எந்த ஒன்றையும் செய்யக்கூடாது. அந்த ரைட்ஸ், அந்த உரிமையை வேற யாரிடத்தில் நான் தரமாட்டேன். இதாங்க ஃபண்டமெண்டல் ரைட். அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போன்ற உலக மகா அறிவாளியாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது என்று தீர்மானிக்கிற அதிகாரத்தை அல்லாஹ் வழங்கல. அவ்வளவு வேண்டியதில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்துருவோம். அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய படைப்புலயே ரொம்ப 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 அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் என்று நம்ம நம்புகிறோம் நபிகள் நாயகத்தை. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனைவியரோடு ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அது அந்த உள் குழப்பம்னு வைங்களேன், மனைவியரோடு ஒரு விவகாரம். அந்த விவகாரத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டா ஒரு முடிவு எடுத்துறாங்க. என்ன முடிவு? இன்னையில இருந்து தேன் இருக்குல்ல, தேன் என்ற அந்த உணவு, அந்த தேனை வந்து நான் சாப்பிடுறத ஹராமாக்கி விட்டேன், இனிமே தொடமாட்டேன், இன்னையிலிருந்து தேன் சாப்பிடுறத நான் எனக்கு ஹராமாக்கிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அது உங்களுக்கு கூட ஹராமாக்கல, அவர் தனக்கு தான் ஆக்கி இருக்கிறார். உலக மக்களுக்கெல்லாம் ஹராம் அறிவிக்கல, அவர் தான் சாப்பிடுவதில்லை என்று சொல்கிறார். இனிமே இந்த தேனை தொட்டு கூட வாங்க மாட்டேன், தேன் சாப்பிடுறது ஹராம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு தாமே தேன் அருந்துவதை ஹராமாக்கிக் கொள்கிறார்கள், விலக்கிக் கொள்கிறார்கள், தடை செய்து கொள்கிறார்கள். உடனே அல்லாஹ்விடமிருந்து செய்தி வருகிறது. சூரத்து தஹ்ரீம் என்ற அந்த சூராவுக்கு பேர். அதுல முதலாவது வசனமே இப்படித்தான் ஆரம்பிக்கிறது. எப்படி? யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு, நீ எப்படி ஹராமாக்குவ, நீ எப்படி தடுப்ப? மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ்வாகிய நான் உனக்கு அனுமதித்திருக்கிற ஒன்றை நீ எப்படி ஹராமாக்க முடியும்? தபுத்தகை மருளாத்த அஸ்வாதிக்க, உன் மனைவியரை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நான் உன்னை ஹலால் என்று ஆக்கியிருப்பேன், நீங்க ஹராம் ஆக்கிருவீங்களோ? இதுக்கு என்ன அர்த்தம்? யார் மூலமாக நம்ம செய்தியை அறிந்து கொள்கிறோமோ அந்த ரசூலுக்கு சொந்த அதிகாரம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஹலால் என்று சொன்னால் அந்த செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். அல்லாஹ் ஹராம் என்று சொன்னால் அந்த செய்தியை வாங்கி உங்களுக்கு தர வேண்டும், அவ்வளவுதான். அல்லாஹ் ஒன்றை கடமை என்று சொன்னால் அந்த கடமை என்ற மெசேஜ் உங்கள்கிட்ட வச்சிட வேண்டும், அவ்வளவுதான். தனக்கு பிடிச்சதை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதை ஆக்குவதோ, தனக்கு பிடிக்காத எல்லாம் உங்கள் மீது ஹராமாக்குவதோ அவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதுக்கு தான் அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு ஹலாலாக்குனதை நீ எப்படி ஹராமாக்குவே, அப்படி செய்வியா நீ அப்படின்னு அல்லாஹ் கண்டிக்கிறான். இதுக்கு பிறகு நபிகள், இது கூட நபிகள் நாயகத்துக்கு இந்த தேன் வந்து விருப்பமான ஒரு உணவா இருந்துச்சு, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மனைவியோடு உள்ள கோபத்தில் இந்த முடிவு எடுத்து விட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். உடும்பு இருக்குல்ல, உடும்புன்னு ஒண்ணு இருக்கு. டவுன்ல உள்ளவங்களுக்கு அநேகமா தெரியாது, கிராமத்தில் உள்ளவங்க நிறைய பார்த்திருப்பாங்க, சாப்பிட்டிருப்பாங்க. உடும்பு என்று ஒரு பிராணி இருக்கிறது. இந்த உடும்பு வந்து அரபுகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு விருந்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்து கொள்ற விருந்துல உடும்பு கறியை கொண்டாந்து வச்சு போடுறாங்க. அது என்ன கறி என்று தெரியாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை கொண்டு போய் கிட்ட கொண்டு போயிட்டாங்க. விருந்து கொடுத்தவங்க சொல்றாங்க, இது உடும்பு கறி, ஒருவேளை நபிகள் நாயகத்துக்கு பிடிக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உடும்பு கறின்னு சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் இப்படி கையை இழுத்துறாங்க, கிட்ட கொண்டு போன கையை உடனே மடக்கி விடுகிறார்கள். பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத் அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த விருந்துல ஹாலித் இப்னு வலீதுங்கிற ஒரு சகா நிறைய பேர் இருக்கிறாங்க, ஹாலித் இப்னு வலீதும் இருக்கிறார். அவர் கேட்கிறாரு, ஹராமுன் ஹிய யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உடும்பு கறி என்று சொன்ன உடனே கையை எடுத்துட்டீங்களே, மடக்கிட்டீங்களே, அது ஹராமா, சாப்பிடக்கூடாதோ அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஹராம்லாம் கிடையாது, எனக்கு பிடிக்காது. நம்மளுக்கு எத்தனை உணவு பிடிக்காதுல்ல, சில பேருக்கு ஆட்டுக்கறி பிடிக்காது, சில பேருக்கு மாட்டுக்கறி பிடிக்காது, சில பேருக்கு கோழி பிடிக்காது, சில பேருக்கு கத்தரிக்காய் பிடிக்காது, சில பேருக்கு கருவாடு பிடிக்காது. அந்த மாதிரி சில உணவுகள் சில பேருக்கு இயற்கையாகவே விருப்பமாக இருக்காது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு பிடிக்காது. பக்கத்துல உட்கார்ந்து இருந்தார்ல ஹாலித் இப்னு வலீத், அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அதையும் சேர்த்து இழுத்து வச்சு டபுளா வெட்டிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கறியும் சேர்த்து அவர் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு விட்டார். இது எதுக்கு இதை நான் சொல்ல வர்றேன்னு கேட்டா, நபிகள் நாயகத்துக்கு உடும்பு பிடிக்காது, ஆனா ஹராமாக்க முடியாது. அவளுக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்காது, யாரும் திங்காதீங்க சொல்ல முடியுமா? அல்லாஹ் அதை ஹலாலாக்கி இருக்கிறான், விரும்பியவர்கள் சாப்பிடலாம். அல்லாஹ் ஒன்றை ஹலாலாக ஆக்கி அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிடிக்கல என்று சொன்னா அவங்க திங்காம இருந்துக்கணுமே தவிர எனக்கு பிடிக்காட்டி உனக்கும் பிடிக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது. எனக்கு பிடிக்காத ஒன்றை நீ சாப்பிடக்கூடாது என்று சொல்ற அதிகாரம் யாருக்கு இல்ல. இந்த அடிப்படை நீங்க விளங்குனா தான் இந்த இஜ்மா நீங்க சரியா புரிஞ்சுக்கிறீங்க. நான் சம்பந்தம் இல்லாம பேசல. இந்த பேசிக் கரெக்டா எவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிகிறதோ அவர்கள் தான் இந்த இஜ்மா கியாஸ் பித்தலாட்டத்தில் இருந்து சலபசாலி சலபு சலபுன்னு சொல்லி ஏமாத்துறாங்களே அந்த பிராடில் இருந்தெல்லாம் தப்பிக்கிறவர்கள் யார் தப்பிக்க முடியும் என்றால் இஸ்லாத்தினுடைய பேஸ் என்ன? வஹி அவன் தான் தீர்மானிக்கிறவன். அவனை தவிர எவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூட அதிகாரம் கிடையாது. சொன்னதை எடுத்து சொல்ற அதிகாரம் தான் இருக்கிறது. அதுக்கு தான் அந்த உடும்புக்கு சம்பவத்தை சொல்றேன். இதை விட இன்னொரு சம்பவத்தை பாருங்க. இஸ்லாமிய மார்க்க பிரகாரம் ஆண்கள் வந்து மனைவியரை விவாகரத்து செய்யலாம், தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். மனைவி பிடிக்கலன்னு சொன்னா டைவர்ஸ் பண்ணிக்கலாம். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறது இஸ்லாத்துல கிடையாது. ஏன்னா சந்தோஷமா இருக்கிறது தான் மன வாழ்க்கை. சந்தோஷமா இருக்க முடியலன்னா ரத்து பண்ணிக்கலாம். இதே உரிமையை பெண்களுக்கும் இஸ்லாம் வழங்கி இருக்கிறது, பெண்களுக்கும் கொடுத்திருக்கிறது. பெண்களுக்கு கணவனை பிடிக்கலன்னா அவனோட தான் இருந்து ஆகணும். குஷ்டரோகியா இருந்தாலும் ஆண்மை இல்லாட்டாலும் எங்கேயா தொலைஞ்சு போய் நாசமா போய் 10 வருஷத்துக்கு காணா போனாலும் நீ இப்படி உட்கார்ந்துகிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தாந்தங்கள் உலகத்தில் இருக்கிறது. இஸ்லாம் அதை உடைச்சு எரியுது. வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு மனைவிக்கு புருஷனை பிடிக்கல என்று சொன்னா எனக்கு இவன் பிடிக்கவில்லை என்று ஜமாத்துல முறையிட்டு உடனே இன்னொரு வாழ்க்கையை அவள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அப்படி ஒரு அழகான உரிமையை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. இந்த உரிமையின் அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு அம்மா முடிவெடுக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல முகைசி என்று ஒரு ஆள், பரீரான்னு ஒரு அம்மா. முகைசுங்கிறவர் கணவர், பரீராங்கிறவர் மனைவி. இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது இந்த அம்மா என்ன பண்ணுது, எனக்கு இவரை பிடிக்கல, யார முகைசி என் கணவரை வந்து எனக்கு பிடிக்கல, அது ரத்து பண்ணிக்கிருச்சு. திருமண உறவை என்ன பண்ணிருச்சு, வேணான்னு சொல்லி விட்டுருச்சு. ஆனால் அவருக்கு இந்த பொண்ணை பிடிக்குது.
பொண்டாட்டிக்கு புருஷனை பிடிக்கல, புருஷனுக்கு பொண்டாட்டி பிடிக்குது. ரொம்ப உயிருக்கு உயிரா அவர் நேசிக்கிறார் அந்த அம்மாவை. அந்த அம்மாவை நேசி என்ன பண்றாருன்னா, ஒரே பைத்தியம் பிடிச்ச மாதிரி, என்னத்தை இழந்த மாதிரி, ஒரு மாதிரி ஆளை பார்த்தா சரியில்லை, அந்த மாதிரி ஆயிட்டாரு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து புகார் வருது. என்ன புகாரு? பாவமா இருக்கு அந்த ஆளு, மனைவி பிரிஞ்சு போனதுல இருந்து அவர் ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல, ஒழுங்கா தூங்குறது இல்ல, இந்த மாதிரி ரொம்ப அவர் பாவமா இருக்குன்னு சொல்லிட்டு அவரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட புகார் தெரிவிக்கிறார்கள் அவருடைய சக நண்பர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னா, அவரை கூப்பிட விடுறாங்க. யார? அந்த அம்மாவை, பரீராவை கூப்பிட விட்டு, ஏமா உன் மேல உசுரையே வச்சிருக்காரு, நீ அவரோட சேர்ந்து வாழலாமே, எதுக்கு நீ பிரிஞ்சிட்டு நீ இந்த மாதிரி அவரை கஷ்டப்படுத்துற அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த அம்மா பாருங்க எவ்வளவு ஷார்ப்புன்னு பாருங்க. பொம்பளைகள்ல ரொம்ப மார்க்கத்துடைய அறிவுல, நான் சொன்ன அந்த பேசிக், இஸ்லாத்தினுடைய பேசிக், அந்த பேசிக் அடிப்படை எப்படி அந்த அம்மா உள்ளத்துல இறங்கி இருக்குன்னு பாருங்க. அந்த அம்மா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இப்ப நீங்க சொல்லக்கூடியது சட்டமா உங்களுடைய சொந்த கருத்தா? கேள்வியை பார்க்கிற கேள்வியை கவனிக்கிறீங்களா? அதாவது மனைவியாகிய நான் கணவனை விட்டு பிரிந்து விட்டேன், பிரிந்து விட்டு கணவன் விரும்பினால் நான் சேர்ந்துதான் ஆக வேண்டும் என்பது மார்க்க சட்டம் என்று நீங்கள் சொல்கிறீர்களா, அல்லது உங்களுடைய சொந்த கருத்தை சொல்கிறீர்களா அப்படி கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மார்க்க சட்டம் இல்லம்மா, சொந்த கருத்து தான், தனிப்பட்ட கருத்து தான் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுது, அப்பன்னா எனக்கு தேவையில்லை, எனக்கு அவர் தேவையில்லை, என்னால வாழ முடியாது அப்படின்றாங்க. மார்க்க சட்டம்னு சொல்ல சேர்ந்துக்கிறேன். இது என்ன பாயிண்ட் கேட்டா, இப்ப நம்ம மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை ஒருத்தர் செய்யும் பொழுது நம்மளே கூட ஒரு நல்லிணக்கத்துக்கு என்ன பண்ணுவோம், ஒரு அறிவுரை சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிக்கிட்டாங்க, விவாகரத்து பண்ணிட்டாங்க, அனுமதி மார்க்கத்தில் இருக்கிறது. நம்ம என்ன செய்வோம், கூப்பிட்டு ஏன்ப்பா விவாகரத்து பண்ணி சேர்ந்து வாழுங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக வேண்டி அந்த செஞ்ச காரியம் தப்புன்னு அர்த்தம் கிடையாது. செஞ்சு பிரிஞ்சிட்டீங்க, பெரிய உங்களுக்கு அனுமதி இருக்கிறது, நீங்க சேர்ந்து வாழ்ந்தா நல்லதுன்னு நான் விரும்புறேன் அப்படின்னு நினைக்க மாட்டோமா? அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அம்மா உனக்கு பிரிஞ்சிக்கிற உரிமை, கணவன் பிடிக்கலன்னா தூக்கி எறிஞ்சிட்டு வர்ற உரிமை உனக்கு இஸ்லாம் தந்திருக்கிறது. ஆனாலும் அவர் கஷ்டப்படுறாருங்கிறதுனால நான் இறக்கப்பட்டு நீ சேர்ந்து வாழ்ந்தா என்ன என்று சொந்த கருத்தை சொல்றேன் அப்படிங்கிறாங்க. உங்க சொந்த கருத்துன்னா நான் சேர்ந்து வாழ விரும்பலன்றாங்க. அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா,